எச்சேடி வழங்குவது ஆலியம் அசோசியேட்ஸ் பிரைவேட் லிமிடெட் ப்ராப்பர்ட்டி டெவெலப் ஆலியம் அசோசியேட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நம்பர் ஃபிஃப்ட்டி டூ தேர்ட்டி டூ த்ரீ வி ராமு தர்பார் ஸ்டூடிங் ரோட் நுங்கு சென்னை ஆறு நட்சத்தி முப்பத்தி நான்கு நான் அந்த வீடியோவை இப்போதான் பார்த்தேன் கார்த்தால என கோத்தர் இங்க இருக்கார் அவரு அவர் கார்த்தால இந்த பக்கம் போச்ச ஃபுல்லா போலீஸ் குவியப்பட்டிருந்தது இங்கே ப்ரெஸ்ஸு ஃபுல்லா இருந்தாங்க என்னன்னு அவருக்கு சொல்லப்பட்டது இங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கும் குழந்தைகள் ஆர்எஸ்எஸுக்கு அகெயின்ஸ்ட்டாக ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி என்னடா அது ஆர்எஸ்எஸுக்கு அகெயின்ஸ்டாக ப்ரொடெஸ்ட்டா அப்படின்னு சொல்லிட்டு விசாரித்தப்போ தான் எங்களுக்கு தெ அவருக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் நேத்தி வந்து பேசியிருக்கார் அதுக்கு மேலே அதுக்கு கம்ப்ளைண்ட்டு போய் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தவர்னாக்க அது யார் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நான் சொல்ல தேவையில்லை அதில் ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கரை இவங்களா கூப்பிட்டுருக்காங்க அவராக வரல கேட் கிராஷ் பண்ணியும் அவர் ஃபோர்ஸ் பண்ணியும் அவர் வரல அவர் அவர் வந்திருக்காரு அவர் பேசியிருக்காரு அவர் வந்து என்ன பேசியிருக்கார் அவர் அவர் என்ன பேசினார் அவர் நான் பார்த்த அந்த வீடியோவ அவர் என்ன பேசியிருக்கார் அவர் போன ஜென்மம் மறுபிறப்பு மறுபிறப்பு அதெல்லாம் பார்த்த உடனே அப்செக்ட் அவர் என்ன இப்போ ஜஸ்டிஸ் சந்திரு கமிஷன் எதுக்காக போட்டாங்க இந்த அரசாங்கம் எதுக்காக போட்டாங்க பள்ளி குழந்தைகள் கிட்ட வேல்யூஸ் கம்மியாயிடுத்து ஜாதி சண்டை வருது அப்படின்னுட்டலாம் வேல்யூஸ் கம்மியாதுன்றத ஒத்துக்கிறீங்க அப்போ வேல்யூஸ் இன்ஸ்டால் பண்ணனும்னாக்க என்ன பண்ணலாம் அதுக்கு வேரியஸ் முறை இருக்கு அதுல இப்போ அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மருமையை பத்தி பேசினே இருந்தாங்க அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க சில இந்த தமிழ் தமிழக அரசாங்கம் கல்வித்துறையில் திருக்குறள் கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது குழந்தைகளுக்கு நீரில்லா நெற்றி பாழன்னு யாரு ஆலயம் தொழுவது சாலவும் நன்றி தோல் இல்லாத ஊரில் குடி இருக்க வேண்டாம்

நான் அப்புறம் உடனே இவருக்கு லெட்டர் எழுதி போட்டேன் மெசேஜ் அனுப்பினேன் அப்ப நான் அடுத்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு நான் இந்த பார்க்ல வைக்கிறேன் விடுவாங்களா என்ன என்ன விடுவாங்களா விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலையை வைக்கிறேன் கார்ப்பரேஷன் பார்க்ல என்ன அலோவ் பண்ணுவாங்களா அவங்க நமாஸ் பண்ண அலோ பண்ண இந்த கார்ப்பரேஷன் அடுத்து என்ன விடுவாங்களா இவங்களுக்கே வேண்டப்பட்டவங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க வேண்ட வேண்டாதவங்களுக்கு விடமாட்டாங்களா இவங்களோட சட்டத்திட்டங்கள் யார் கேட்கிறார்கள் என்பதை பொறுத்து எந்த கலர் என்பதை பொறுத்து மாறுமா

அவையார் மறைக்கப்பட வேண்டிய மூதா இவங்களா தமிழில் இருந்து தமிழ் தமிழ்ன்றாங்களே இவங்க இல்லாம தமிழ் உண்டா அவையாரும் திருவள்ளுவரும் இல்லாமல் தமிழ் உண்டா நான் கேக்குறேன் இது அவர் பேசினார் தானே சொல்றீங்க அவர் மேல் மேற்கோள் காட்டியது திருவள்ளுவரிடம் இருந்து தானே இம்மை மறுமை அதை பத்தி தானே பேசுறாங்க

அவருக்கு போய் நீங்க கேள்வி கேளுங்க அவையார வந்து ஏன் எடுத்தீங்கன்னு கேளுங்க அதை எங்கிட்ட நீங்க கேள்வி கேளுங்க அதை பத்தி எடுத்த இதுக்கு கார்பரேஷன்ல பர்மிஷன் கொடுத்து அவங்க மேல நிறைய பேர் மேல ஆக்சன் எடுக்கணும் அப்ப

தீமு கட்சி தைல் வேண்டியது அவையாரையும் திருவள்ளவரியும் பதைச்சிட்டா தமிழர்களையும் பதைக்க வேண்டும் இன்னும் பததிய பதைக்கணும் அதுதான்